நவராத்திரியின் நான்காவது நாள் கூஷ்மாண்டா தேவியை வழிபடுகின்றனர். பிரபஞ்சத்தின் படைப்பாளி என்று அறியப்படுகிறாள். புதிய படைப்புகளுக்கான அனைத்து ஆற்றலையும் கட்டுப்படுத்துகிறாள். சதுர்த்தி திதி அல்லது இந்துக்களின் புனிதமான ஒன்பது இரவுகள் கொண்ட பண்டிகையான நவராத்திரியின் நான்காவது நாள். இந்த காலத்தில் வழிபட்ட துர்க்கை தேவியின் ஒன்பது அவதாரங்களில் நான்காவது வடிவம் கூஷ்மாண்டா தேவி. சித்திதாத்ரியின் வடிவத்தை எடுத்த பிறகு ஆற்றல் ஒளியை சமநிலைப்படுத்தவும் பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றலை விடுவிக்கவும் பார்வதி தேவி சூரியனின் மையத்தில் தங்கியதாக நம்பப்படுகிறது. இந்து மத நூல்களின்படி பிரம்மாண்டம் அல்லது பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் கூஷ்மாண்டா தேவி. சூரியனுக்குள் வாழும் சக்தியும் ஆற்றலும் கொண்ட ஒரே தெய்வம் இவள். கூஷ்மாண்டா தேவி எட்டு கைகளை உடையவள், அஷ்டபுஜா என்று அழைக்கப்படுகிறாள். வலது கரங்களில் கமண்டலம், தனுஷ், வடா, கமல் ஆகியோரையும், இடது கையில் அம்ரித், கலாஷ், ஜப்மாலா, கதா, சக்ரா முதலானவற்றையும் ஏந்தியுள்ளாள். கூஷ்மாண்டா மா என்பது துர்காமாவின் நவதுர்கா வடிவங்களுள் ஒன்று. இந்து மதத்தின்படி தேவி பிரம்மாண்டத்தை வெறும் சிரிப்பால் படைத்தாள். அவள் சூரிய மண்டலத்தில் வசிக்கிறாள். பத்து திசைகளிலும் சூரியனுக்கு ஆற்றலை வழங்க பிரகாசமாக பிரகாசிக்கிறாள். கூ இஷ்மாண்டா என்ற பெயரின் நேரடி அர்த்தம் கு என்பதற்கு கொஞ்சம், உஷ்மா என்பதற்கு சூடு, அண்டா என்பதற்கு அந்த முட்டை, ஆம் என்பதற்கு ஆண்டு என்று பொருள். கூஷ்மண்டா தேவிக்கு எட்டு கைகள் இருப்பதால் அஷ்டபுஜா தேவி அஷ்ட சித்திகளையும் நித்திகளையும் அருளும் அனைத்து சக்தியும் அவளது ஜபமாலையில் இருப்பதாக நம்பப்பட்டு வருகிறது. சமஸ்கிருதத்தில் பிரம்மாண்டம் என்று அழைக்கப்படும் முழு பிரபஞ்சத்தையும் புன்னகையால் சிருஷ்டித்ததால் வெள்ளை பூசணிக்காயின் பாலியையும் அவள் விரும்புகிறாள். பிரம்மாண்டா கூஷ்மாண்டாவுடன் தொடர்பு காரணமாக பிரபலமாக இந்த பூஜை செய்யப்படுகிறது. கூஷ்மண்டா தேவி அஷ்டபுஜா, எட்டு கைகளுடன் சித்தரிக்கப்படும் இவள் சிங்கத்தின் மீது சவாரி செய்கிறாள். நான்கு வலது கைகளில் கமண்டலம், தாமரை, வில், அம்பு ஆகியனவற்றை வைத்திருக்கிறாள். இடது கையில் சுதர்சன சக்கரம், அமிர்த கலசம், கடா அல்லது கதாலம், ஜபமாலை ஆகியனவற்றை வைத்திருக்கிறாள். அவளுடைய மலை சிங்கமலை. ஆதி மாதா என்று அழைக்கப்படுகிறாள். பிரபஞ்சத்தின் உருவாக்கத்தின் பின்னணியில் உள்ள உயர்ந்த தாய் தன் பக்தர்களுக்கு புகழையும் செழிப்பையும் தருகிறாள். சிவப்பு நிற புடவை, பச்சை நிற ரவிக்கையுடன் காட்சி தருகிறாள்.
சிங்கத்தின் மீது சவாரி செய்யும் ஜபமாலை தவிர ஏழு கொடிய ஆயுதங்களுடன் எட்டு கைகளுடன் கூடிய கூஷ்மாண்டாவை வழிபடுபவர்களுக்கு நல்ல பார்வையும் மன உளைச்சலில் இருந்து விடுதலையும் நல்ல சமூக உருவமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.